ஐயோ மாமா பெருசாக வெடிக்குமா, பயமா இருக்கே. ஐயோ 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 அப்பா எவ்வளோ ஒன்று ஒன்றா போடு தம்பி, ஒன்று ஒன்றா தூக்கி வீசு. அப்பதான் எங்கடா நீ போடுற, போடா. ஒன்று தான் வெடிச்சது. ஆ இப்படி போடணும், ஒன்று ஒன்றா போடு, அப்போ தான் அழகாக வெடிக்கும்.
நான் ஒண்ணு வைக்கிறேன்.
இரு அப்பா வைக்கட்டும், அப்புறம் நீ வைக்கலாம். நான் தான் சொன்னனே நவுத்து போகும் அப்படின்னு.
ஒரு நேரம் கொண்டு வந்து
தீபாவளி தீபாவளி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நானு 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 நான் ஒண்ணு வைக்கிறேன்.
அட மேலே தூக்கி பார்த்துருக்கேன்.
இருப்பட்டோ அப்பா வைக்கட்டும், ஒவ்வொருத்தரும் வைக்கலாம்.
வெடிக்கு பாரு. சீக்கிரம் வாட்டது.
இருங்க மாமா, ஒன்று ஒன்றா வைங்க மாமா, ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சீங்கன்னா அது ஒரு சைடாக போயிடுச்சு.
வேட்டி கால் வலி பட்டின்னு அப்புறம்.
அதுக்கு வச்சுட்டு அப்புறம் வைங்க. அதுக்கு அதுக்கு அப்புறம் வைக்கலான்னா இவர் எங்கே கேட்குறாரு
வெக்காமல். கண்ணு இது வேணுமா?
தெரியல.
அட இந்த பொடி வியாபாரம் தெரியாதவ.
மாமா வீடியோவில் கேட்குது.
அதை வெயிடா வெயிடா அந்த கோட்டு வெயிடா லாஸ்ட்ல இருக்கிறது வை.
அதில் வெய்ய பட்டுமா, லாஸ்ட்டில் வெய், இல்லாட்டி ஃபர்ஸ்ட்டில் வெய். ஆ ஏதோ ஒன்று வெய். எந்திரிச்சுக்கோ, வச்சுட்டு மேலே வரும்போது எந்திரிச்சுக்கணும்.
எந்திரிச்சாக்கடா.
ஆ எந்திரிச்சுக்கோ. Wow super super. Wow நம்ம காசும் கறியாயிடுச்சு. ஏய் தீபாவளி, ஹாப்பி தீபாவளி உறவுகளே, பார்த்து சேஃபாக கொண்டாடுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.